ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நலம் தரும் நவராத்திரியின் ஏழாவது நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு ஏழாவது நாள் சரஸ்வதி தேவியை வழிபடக்கூடிய முதல் நாள். இந்த நாள்ல அம்பாளை எப்படி நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவலோடு நான் பார்த்து வியந்த அம்பிகையினுடைய ஆலயங்கள்ல இன்னைக்கு எந்த அம்பாளை பத்தி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் விரிவாக தெரிந்து கொள்ளலாம் இந்த பதிவுல வாங்க. தேவியர்களை முப்பெரும் தேவியராக நாம துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு மூன்று நாமங்களோடு வழிபடக்கூடிய ஒரு அழகான உன்னதமான விழா நவராத்திரி திருவிழா. இந்த நவராத்திரி திருவிழாவின் நிறைவு பகுதியில நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது இப்பதான் ஏதோ நவராத்திரி ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ள கடகடன்னு இத்தனை நாள் ஓடிருச்சா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆமா, உற்சாகமான ஒரு திருவிழா. அன்றாடம் நமக்கு நிறைய வேலைகள், நிறைய பணிகள், நிறைய பேரை சந்திக்கிறது, நிறைய மகிழ்ச்சியான விஷயங்கள், அம்பிகையினுடைய அற்புதமான அருளாசி, இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இந்த நவராத்திரியில கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில சரஸ்வதி தேவியை வாக்தேவியாக, ஞானத்தினுடைய பிம்பமாக, ஞான வாணியாக விளங்கக்கூடிய கலைவாணியை வழிபடக்கூடிய முதல் நாள். சரஸ்வதி பிள்ளைகளுக்கு பாடத்தை சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள். அதனால ஏதோ குழந்தைங்க சரஸ்வதியை கும்பிடணும், அதனால அவள் படிப்பு கடவுள் அப்படிங்கிற மாதிரி மட்டும் கிடையாது. சரஸ்வதி தேவி முழுக்க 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 நமக்கு ஞானத்தை அருளுகின்ற தேவி. ஞானம் எந்த வயசுல வேணும்? பள்ளிக்கூடம் போற வரைக்கும் மட்டும் ஞானம் இருந்தா போதுமா? இல்ல இல்ல, இளமையிலிருந்து வாழ்நாள் முடியும் மட்டும் நமக்கு ஞானம் என்பது அவசியமானது. அப்ப ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய தேவியை எப்ப கும்பிடணும்? எல்லா காலத்திலையும் தான் கும்பிடணும். அதனாலதான் இந்த மூன்று தேவியரையும் எல்லா காலத்திலும் நினைப்பதற்கு நமக்கு வசதி இல்லை, நேரம் இல்லை அப்படின்னாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது மறக்காமல் கண்டிப்பாக இந்த முப்பெரும் தேவியர்களை கொண்டாடி மகிழணும். அந்த வகையில கலை மகளாக நமக்கு விளங்கக்கூடிய அந்த அன்னை சரஸ்வதி தேவியை நாம வழிபடக்கூடிய அழகான இந்த மூன்று நாட்கள்ல முதல் நாள் கலைகள் அனைத்தையும் அவள் நமக்கு வாரி வாரி வழங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, யாரெல்லாம் என்ன கலைகள் கத்துக்கிறீங்களோ, பரதமா இருக்கலாம், அல்லது பாட்டா இருக்கலாம், அல்லது வாத்தியங்களாக இருக்கலாம், அல்லது படிப்பு சார்ந்த வேறு ஏதாவது கலைகளாக இருக்கலாம், பள்ளியில கல்லூரியில படிக்கலாம். இதெல்லாம் இல்லாம நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைய சரஸ்வதி தேவி கிட்ட வச்சுக்கோங்க.
முதல் நாள் துவங்கும் போதே இந்த பிரார்த்தனையை சரஸ்வதி தேவிக்கு சொல்லிடுங்க. எனக்கு இன்னது வேணும். இப்ப நான் சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ணணும்னா, அம்மா எனக்கு நல்ல வாக் பலிதத்தை கொடு, சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல வன்மையை கொடு, பேசும் திறமையை கொடு, நல்ல ஞாபக சக்தியை கொடு அப்படின்னு இன்ன வரைக்கும் நான் சரஸ்வதியை பிரார்த்தனை பண்றேன். இதே ஒரு குழந்தை பிரார்த்தனை பண்ணா நான் வந்து பள்ளியில நல்லா படிக்கணும். இதே ஒரு பரதநாட்டிய கலைஞர் பிரார்த்தனை பண்ணா என்னுடைய ஆடல் கலை நல்லா வரணும் அப்படின்னு யார் யார் என்னென்ன கலைகள்ல சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை பிரார்த்தனையா அம்பாள் கிட்ட முதல்ல நாம வச்சிடலாம். அதற்கு அடுத்தபடியாக அம்பாள்கிட்ட நாம என்ன மாதிரி இன்னைக்கு வழிபாடு துவங்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன தேவை, என்ன ராகம், என்ன வழிபாடு அப்படிங்கிறத இப்ப பார்த்துட்டு வந்துருவோமா?
ஏழாம் நாள் அம்பிகைக்கு சாம்பவி அப்படிங்கிற திருநாமம் அமைந்துள்ளது. இன்றைக்கு மலர்களை பயன்படுத்தி சங்கு வடிவத்தினாலான கோலங்கள் நாம இடுவது சிறப்புக்குரியது. மலர்கள்ல தாழம்பூவும் இலைகள்ல தும்பை இலையும் இன்னைக்கு பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதமும் சுண்டல்ல கொண்டை கடலை சுண்டலும் பழத்துல பேரிச்சம்பழம், ராகம் பிலஹரி, நிறம் இளம் சிவப்பு.
ரொம்ப அழகா அம்பாளுக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதுல என்ன உங்களால முடியுதோ அதை நாம அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்து மகிழ்ந்து கொள்ளலாம். சரி, இன்னைக்கு நான் பார்த்து வியந்த அம்பிகையில உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னா, திருவாரூர் திருத்தலத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை கமலாம்பிகை பத்தி தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். திருவாரூரை தெரியாதவங்க யாருமே கிடையாது. பிறக்கமுக்தி அப்படின்னாலே திருவாரூர் தான். அந்த அழகான திருவாரூர் திருத்தலத்தை பத்தி எவ்வளவு வேணாலும் நம்ம பேசலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவன் மீது வைத்த காதல் பெரிதா அல்லது செய்து கொடுத்த சத்தியம் பெரிதா என்ற கேள்வி எழுந்த போது இறைவன் மீது வைத்த காதல்தான் பெரிது அப்படின்னு சத்தியத்தை மீறி வந்து தரிசனம் செய்த இறைவன் யாரு அப்படின்னா ஆரூரார் தான். ஆரூராரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளோ விஷயங்கள், இந்த ஒரு பிறவி போதாது, அவ்வளவு விஷயங்கள் ஆரூர் திருத்தலத்துல அமைஞ்சிருக்கு. ஆரூரப்பனை தரிசனம் செய்வது என்பது வாழ்க்கையில நாம் செய்த புண்ணிய பலன். அந்த ஆரூரார் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பல அழகான காட்சி. தேருனாலே திருவாரூர் தான். அந்த திருவாரூர் தேரில் அவர் எழுந்தருளி வருகின்ற காட்சி, அவர் ஒவ்வொரு வாகனங்களிலும் வருகிற காட்சி, இப்படி பல காட்சிகள் நமக்கு இருந்தாலும் திருவாரூர் தியாகராஜா அப்படின்னு நாம சொன்னாலே எல்லாருக்கும் நினைவில் வரக்கூடியது அஜபா நடனம் என்கின்ற ஒரு அழகான நடனம் தான். திருவாரூர்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் ஆடக்கூடிய அஜபா நடனம் அப்படிங்கிறதே ஒரு தனி அழகு அப்படின்னு தான் சொல்லணும். ஆரூராரை எப்படி எப்படி எல்லாமோ நாம தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அஜபா நடன தரிசனம் வாழ்நாள்ல ஒரு முறையாவது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தரிசனம். அதை பார்த்து ரசிச்சவங்களுக்கு தான் தெரியும் அஜபா நடனம் எப்பேற்பட்ட நடனம் அப்படின்னு. அந்த அஜபா நடனம் ஆடக்கூடிய இறைவனுக்கு அரணாக இருந்து அந்த அஜபா நடனத்தை ஆட வைத்து வழி நடத்துகிற தேவி யாரா? கமலையாக அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அற்புதமான கமலாம்பாள். அப்ப இந்த கமலாம்பாள் எப்பேற்பட்ட அம்பிகை அப்படிங்கிறத நீங்க யோசனை பண்ணிக்குவீங்க இல்லையா? அதனாலதான் நான் அஜபா நடனத்திலிருந்து நான் ஆரம்பிச்சேன். இந்த திருவாரூரை பற்றி சொல்லுவதற்கும் அம்பாளை பற்றி சொல்லுவதற்கும் அநேகமான விஷயங்கள் நமக்கு நிறையவே இருக்கு. எப்படி கோயில் ரொம்ப பெருசோ அது மாதிரி கோயிலினுடைய வரலாறும் மிக மிக பெரியது. இந்த உலக மக்கள் அனைவரும் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக அம்பிகை மிக மிக அழகாக, எங்குமே இப்படி ஒரு கோலம் பார்க்க முடியாது, இது போன்ற ஒரு அற்புதமான ரூப தரிசனம் எங்கும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றாள். கமலை என்கின்ற திருநாமத்தோடு இந்த அம்பாளை இங்கே நம்ம தரிசனம் பண்றோம். முதல்ல இந்த அம்பிகையினுடைய ரூபத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அம்பாளை நீங்க பாத்தீங்கன்னாலே வித்தியாசமா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கால் மேல இன்னொரு காலை மடிச்சு வச்சு அம்பாள் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான திருக்கோலம். பார்க்கறதுக்கு இது ஏதோ கால் மேல கால் போட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு கால் மேல இன்னொரு காலை மடிச்சு வச்சு அமர்ந்திருக்கிற இந்த கோலம் ஒரு யோகாசன கோலம். இந்த யோகாசனத்துல அம்பாள் எதுல அமர்ந்திருக்கிறாள், அவள் அமர்ந்திருக்கிற பீடம் என்ன அப்படின்னு நாம பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. தத்துவங்கள் அனைத்தையும் ஒன்றாக்கி அதை பீடமாக்கி அம்பாள் அதில் மேலே இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றாள். ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வகையான தத்துவங்களை பீடமாக்கி விட்டாள். அந்த பீடத்துக்கு மேல அம்பாள் யோக முத்திரையிலே அமர்ந்து தவம் செய்யக்கூடிய ஒரு அழகான கோலம் தான் இந்த கமலையினுடைய கோலம். இந்த கோலத்தை நீங்க பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும், எவ்வளவு ஒரு அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும். அந்த சிரிச்ச முகம், அந்த அம்பிகையினுடைய அழகான அந்த புன்னகையை பார்த்து அந்த கோலத்தை பார்க்கும் போதே ஒரு ஞானத்தினுடைய பிம்பமாகவே அந்த அம்பாள் அப்படியே தெரிவாள். இவள் கலைமகள், அலைமகள், மலைமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று தேவியினுடைய மொத்த வடிவமும் யாரு அப்படின்னா கமலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில கா என்பது கலைமகளையும், மா என்பது மலைமகளையும், லா என்பது அலைமகளையும் குறிக்கக்கூடியதாக அமர்ந்திருக்கிறது. ஆக கலைமகள், மலைமகள், அலைமகள் என்று சொல்லக்கூடிய மூன்று தேவியர்களையும் ஒன்றாக இணைத்த ஒரு யோக வடிவம் அம்பாள் தவம் செய்கின்றாள். எதற்காக தவம் செய்கின்றாள்? நிறைய ஊர்கள்ல அம்பாள் தவக்கோலத்தை நம்மளால பார்க்க முடியும். அதுக்கும் இதுக்கும் என்னம்மா வித்தியாசம் அப்படின்னா, மற்ற இடங்கள்ல அம்பாள் தவம் செய்கின்ற போது தான் இறைவனை அடைய வேண்டும் அல்லது ஏதாவது ஒரு சாபத்தால பூமிக்கு வந்துட்டு அது நீங்கி திரும்ப இறைவனை அடையணும் அப்படிங்கிற காரணங்கள் நிறையவே இருக்கும். ஆனா இந்த திருவாரூர் தலத்துல அம்பாள் தவம் செய்யறதுக்கு காரணம் என்னவா? உலக மக்கள் நல்லா இருக்கணுமா. யாரு? நீங்களும் நானும் நல்லா இருக்கணும்னு யார் தவம் பண்றா? ஜெகன்மாதா தவம் பண்றா. உலகத்துக்கு நாயகியாகிய அன்னை மூன்று தேவியின் வடிவத்தையும் ஒன்றாக்கி முப்பெரும் சக்தியினுடைய ரூபத்தை கமலை என்ற வடிவமாக்கி அந்த கமலை தத்துவங்கள் மேல் உட்கார்ந்து தவம் செய்கின்றாளாம். உலக மக்கள் சௌக்கியமா இருக்கணும், மக்களெல்லாம் ஞானம் பெறணும், மக்களெல்லாம் செல்வம் பெறணும், மக்களெல்லாம் வீரம் பெறணும், மக்கள் எல்லா விதமான நலன்களையும் பெறணும். அதை விட இன்னொன்னும் இருக்கு, நாம எல்லாரும் தியாகராஜரின் அருளை பெறணும்னு அம்பாள் நமக்காக அங்கே தவம் செய்கிறாளாம். அப்ப யோசிச்சு பாருங்க, அம்பாள் எப்பேற்பட்ட ரூபிணியாக அங்கே விளங்குகிறாள் அப்படின்னு. இந்த கமலைக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. அம்பாளினுடைய வழிபாட்டுல லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த அர்ச்சனைக்குரியதாக நாம இன்னமும் அதை அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றோம். அம்பிகைக்கு எத்தனையோ வழிபாடுகள் சொல்லுவதற்கு ஸ்தோத்திரங்கள் இருந்தாலும் இந்த லலிதா சகஸ்ரநாமம் என்பது மிக மிக உயர்ந்த ஒரு ஸ்தோத்திரம். லலிதா சகஸ்ரநாமத்தின் மொத்த வடிவமாக ஒரு அம்பாள் உண்டு அப்படின்னா அது கமலாம்பாள் தான். இந்த கமலாம்பாள் மொத்த லலிதையினுடைய வடிவமாக அவள் விளங்குகிறாள் அப்படிங்கிறதுனாலதான் நீங்க ஐம்பத்தி ஓரு சக்தி பீடம் இருக்குது இல்லையா, இந்த ஐம்பத்தி ஓரு சக்தி பீடத்திலையும் உங்களால எல்லா கோயில்லையும் போய் அம்பாளை தரிசனம் பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த திருவாரூர்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய கமலாம்பிகையை வழிபட்டால் போதுமா, ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களையும் வழிபட்ட நலன் கிடைக்குமா. அப்ப இந்த கமலாம்பிகை எப்பேற்பட்ட அருள் பெற்றவள் அப்படிங்கிறத நீங்க யோசனை பண்ணி பாருங்க. மிக அருள் நிறைந்த அம்பிகையாக விளங்கக்கூடிய கமலையை ஐம்பத்தி ஓரு சக்தி பீடம் போய் ஐம்பத்தோரு சக்தி பீடம் முழுவதுமாக போறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. இந்த கோயிலும் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடத்துல ஒன்று. முயற்சி செஞ்சா கண்டிப்பாக ஒரு சில ஆண்டுகள்ல ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களையும் போய் நம்மளால தரிசனம் பண்ண முடியும். ஆனா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குமா? கண்டிப்பா கிடைக்காது இல்ல. ஆனா எல்லாருக்கும் திருவாரூர் போற வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். ஒரு முறையேனும் வாழ்க்கையில திருவாரூர் போய் ஆரூராரை தரிசனம் செய்துவிட்டு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த கமலாம்பிகையை நாம வழிபாடு பண்ணினோம்னா ஐம்பத்தி ஓரு சக்தி பீட வழிபாட்டையும் ஒரு மனிதன் வாழ்க்கையில பெற்ற புண்ணிய பலனை பெறலாம். அப்படின்னா இது வரைக்கும் கமலையை பார்க்காதவங்க கண்டிப்பா பஸ் ஏறி கிளம்பிடுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த கமலாம்பாளுக்கு இன்னொரு அதிசயமான சிறப்பும் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கமலாம்பாளினுடைய எழுந்தருளக்கூடிய உற்சவ ரூபம் இருக்கு பாத்தீங்களா, அது மனோன்மணி என்று அழைக்கப்படுகின்ற ரூபம். மனோன்மணி யாரு? யோக நிலையில பயிற்சி பெற்றவர்களுக்கும் யோகத்தை பற்றி அறிந்தவர்களுக்கும் மனோன்மணி யாரு அப்படிங்கறத நல்லா தெரியும். நாம் சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என்று சொல்கின்ற ஆறு ஆதாரங்களையும் கடந்து ஒரு ஆன்மாவானது மேல எல்லாவற்றையும் கடந்து துவாதசாந்த பெருவழியில போய் பரவெளியோட கலக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு இந்த புருவ மத்தியிலிருந்து கை தூக்கி மேலேற்றி அவர்களை காப்பாற்றுகின்ற தெய்வமாக உச்சியில் இருந்து அருளக்கூடிய தெய்வத்துக்கு பேர் என்ன அப்படின்னா மனோன்மணி அப்படின்னு பேர். அந்த மனோன்மணியினுடைய ரூபமும் கமலையினுடைய ரூபமும் ஒன்று அப்படின்னும் போது இவளுடைய யோக நிலையை பத்தி இதுக்கு மேல வேற ஏதாவது விவரிப்பதற்கு வேண்டுமா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. இவளுக்கு பைந்தவ வாசினி அப்படின்ற ஒரு திருநாமம் உண்டு கமலைக்கு. பைந்தவ வாசினி அப்படின்னா என்ன? வாசினினா வாசம் செய்யக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். பைந்தவம் அப்படின்னா புருவ மத்தி அப்படின்னு அர்த்தம். பைந்தவ வாசினி அப்படின்னு இந்த அம்பாளை ஏன் சொல்றாங்க? புருவ மத்தியில இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்ம சக்தியை மனோன்மணியாக இருந்து பைந்தவ வாசினி தான் மேல் எழும்பச் செய்து மேலே ஞான நிலையை ஒருவன் பெறுவதற்கு அருள் செய்யக்கூடிய தேவி அப்படின்றதுனாலதான் இவள் யோக தேவியாக சுயம்பு நாயகியாக இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றாள். அப்ப கமலாம்பிகை எவ்வளவு ஆச்சரியமான ஒரு அம்பாள் அப்படிங்கிறத நீங்க யோசனை செஞ்சு பாருங்க. உண்மையிலேயே நான் என்னுடைய இளம் வயதுல முதல் முறை இந்த கமலையை பார்த்த போது அவ்வளவு ஆச்சரியப்பட்டேன். என் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரை என்னால நிறுத்தவே முடியல. இன்னைக்கும் அது உண்மை. இந்த அம்பாளை பார்க்க பார்க்க அவ்வளோ அழகு. மூலஸ்தானத்துல அந்த அம்பாளை அலங்கரித்து இருக்கக்கூடிய அந்த விதம் அவளை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். அப்படி ஒரு ஆனந்தமான அழகு, அற்புதமான ரூபம் கமலாம்பாள். வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த கமலாம்பாளை போய் பார்க்காம என்னால இருக்கவே முடியாது. கண்டிப்பா திருவாரூர்ல நிகழ்வுக்கு போற போது முதல்ல போய் கமலாம்பிகையை பார்த்துட்டு தான் நான் என்னுடைய மேடைக்கு சொற்பொழிவுக்கு வரக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்கேன். சிதம்பரத்துல ஒரு ராஜா, நடராஜா. நமக்கு இன்னொரு ராஜா இருக்கிறார், தியாகராஜா. தியாகராஜாவை பத்தி சொல்லவே வேண்டாம். அந்த தியாகராஜா ராஜாவா இருக்கிறார். அப்ப இங்க இருக்கிற அம்பாள் எப்படி இருப்பா? ராணியா தானே இருப்பா. கமலாம்பாள் ராணி போல ஒரு தோற்றத்துல அமர்ந்திருப்பாள். ஒரு மகா ராணி எப்படி தன்னுடைய பீடத்திலே அமர்ந்திருப்பாளோ அது போல கமலாம்பிகை அந்த மூலஸ்தானத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய காட்சியை காண கோடி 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 கண்கள் இருந்தாலும் பத்தாது. அப்படி ஒரு ஆனந்தமான திவ்யமான தரிசனத்தை தரக்கூடியவள் கமலாம்பிகை. நம்முடைய ஆசைகள் அனைத்தும் அடங்கிவிட்டால் பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை நாம் பெற முடியும். பிறந்து விட்டால் முக்தி தரக்கூடிய திருத்தலமாக இந்த தலம் ஏன் விளங்குகிறது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இறைவனும் அதற்கு ஒரு காரணம், இந்த கமலையும் அதற்கு ஒரு காரணம். காமம் என்று சொல்லக்கூடிய ஆசைகள் அனைத்தையும் அடக்கி அடங்கும் இடத்தில் ஆன்மாவை கரை சேர்க்க நிற்பவள், அதனால் இவளுக்கு கமலை என்று பெயர். அப்போ பிறவாமை வேணும்னா கமலாம்பாளை ஒரு முறையாவது பார்த்தோன்னோம். இது வரைக்கும் நீங்க கமலாம்பாளை பார்க்காம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் தரிசனம் பண்ணுங்க. ஏற்கனவே கமலாம்பிகையை தரிசனம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா எப்படி நீங்க அவளை அனுபவிச்சீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானும் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த அழகான பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நலம் தரும் நவராத்திரியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.